ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவு எல்லாருக்கும் ஒரு பொதுவான பிரச்சனை எடுத்துக்கிட்டோம்னா தீராத கடன் பிரச்சனை தாங்க. இந்த தீராத கடன் பிரச்சனை தீரணும்னா நம்பிக்கையான இறை வழிபாடு தாங்க. நம்மளுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்க்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்க வேண்டிய நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. முருகனுக்கு உகந்த நாள் கூட சொல்லலாம். ஓரை அறிந்து நடப்பவனை ஜெயிக்க முடியாது என்பது சித்தர்கள் வாக்கு. ஓரையில் எந்த ஒரு வேண்டுதலும் வச்சாலும் அது சீக்கிரம் நடக்கும் என்பது இறை நம்பிக்கை. அதனால் செவ்வாய்க்கிழமை வருகிற செவ்வாய் ஓரையில் நம்மளுடைய பிரச்சனை, நம்மளை தீராத கடன் பிரச்சனை வேண்டுதலை வச்சோம்னா முருகப்பெருமான் சீக்கிரமே நமக்கு தீர்த்து கொடுப்பார். செவ்வாய் ஓரை எந்த நேரத்தில் வருதுன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும், மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி என்னுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடு முருகா அப்படின்னு சொல்லி கல்கண்டு நெய்வேத்தியம் பண்ணி மனசார ஓம் சரவண பவ ஓம் என்ற மந்திரத்தை ஆறு முறை உச்சரித்து வேண்டிக்கோங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைப்பார் முருகப்பெருமான்.